நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். இதோ உதவி. உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள், ஆசைகளை அடையுங்கள். Doctor MR. காப்மேயர். எது நிகழ்ந்தாலும் நீங்கள் செய்யக்கூடியது ஐந்தே செயல்களாகும். உங்களுக்கு எது நிகழ்ந்தாலும் செய்யக்கூடியவை ஐந்தே ஐந்து செயல்கள்தான். இந்த ஐந்து மாற்று வழிமுறைகளையும் நீங்கள் முழுமையாக புரிந்து செயல்படுவது அவசியமானதாகும். இந்த ஐந்து வகையான எதிர்கொள்ளல்களில் எது மிகுந்த வெற்றியை தரும் என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். சிறப்பான எதிர்கொள்ளலை தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதன் விளைவுகளும் உங்களையே சாரும். எதிர்காலத்தில் உங்களுக்கு நேரக்கூடிய எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் தேவையான ஐந்து விதமான எதிர்கொள்ளல்களை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளும் போது எந்த நிகழ்ச்சியையும் நீங்கள் வெற்றிகரமாக சமாளிக்கலாம். எது நிகழ்ந்தாலும் இந்த ஐந்து வகையான எதிர்கொள்ளல்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் கடைபிடிக்கக்கூடாது. மிதமிஞ்சிய எதிர்கொள்ளல், குறைவான எதிர்கொள்ளல், அதை விடுத்து நீங்கள் தாமதித்த எதிர்கொள்ளல், எதிர்கொள்ளல் பூஜ்ஜியம், எதிர்மறையான எதிர்கொள்ளல். நிகழ்ச்சியின் தரத்துக்கேற்ப உங்கள் எதிர்கொள்ளலின் தேர்வு அமைய வேண்டும். ஒவ்வொரு வகையான எதிர்கொள்ளலும் வெற்றிகரமாக பயன்படுத்தலாம். விபத்து விளைவிப்பதாகவும் அது பயன்படுத்தலாம். ஒவ்வொரு மாறுபட்ட நிகழ்ச்சிக்கும் சிறப்பான பலன் தரும் என்று நீங்கள் கருதும் எதிர்கொள்ளலை உங்கள் திறமைக்கேற்ப உபயோகிக்கலாம். ஒவ்வொரு நாளும் எல்லா நாள்களும் எல்லா சமாச்சாரங்களுக்கும் இந்த ஐந்து எதிர்கொள்ளல்களில் ஏதேனும் ஒன்றையே நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். எனவே ஐந்து எதிர்கொள்ளல்களையும் நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அவற்றின் பலனையும் ஆராய்ந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற இந்த தேர்வு மிக மிக முக்கியமானது.
அடுத்த பகுதிகளில் இந்த 5 எதிர்கொள்களையும் விளக்குவதாக பல செய்திகள் எடுத்து வரப்பட இருக்கின்றது. ஒவ்வொரு எதிர்கொள்ளலையும் ஏன், எப்பொழுது, எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதனையும் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். எங்கு எந்த எதிர்கொள்ளலை பயன்படுத்தலாகாது என்பதனையும் முக்கியமாக கற்றுக்கொள்வீர்கள், அறிந்து கொள்வீர்கள். ஒவ்வொரு நாளும் எல்லா நாள்களும் நீங்கள் ஐந்தே விடயங்களில் தான் எந்த நிகழ்ச்சியையும் எதிர்கொள்ள முடியும். எப்படி நீங்கள் எதிர்கொள்கிறீர்கள், எவ்வளவு வெற்றிகரமாக எதிர்கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்தே வாழ்க்கையில் உங்கள் வெற்றி அமையும். எதிர்கொள்வதே இல்லை என்று நீங்கள் தீர்மானிப்பது கூட ஒரு திட்டமிட்ட எதிர்கொள்ளலே. மனோதத்துவ ரீதியில் பூஜ்ஜியம் எதிர்கொள்ளல் என்று பேசப்படும். நிறைய சூழ்நிலைகளுக்கு இது பொருத்தமான எதிர்கொள்ளல்தான். இந்த பகுதிகளில் பிறிதொரு பகுதியில் பூஜ்ஜியம் எதிர்கொள்ளலையும் நாங்கள் அறிந்து கொள்ளப் போகின்றோம். அதிகப்படியான எதிர்கொள்ளலை சில எடுத்துக்காட்டுகள் மூலம் விளங்கப்படுத்தலாம். உங்களுக்கு கோபம் உண்டாகும் விதத்தில் யாரோ ஒருவர் ஏதோ ஒரு விடயம் சொல்கிறார். நீங்கள் உடல் அளவிலோ வார்த்தை அளவிலோ அளவு கடந்த வன்முறையை பயன்படுத்த தாக்குகிறீர்கள். வன்முறையுடன் கூடிய இந்த அதிகப்படியான எதிர்கொள்ளல் உங்களுக்கு தோல்வியையே தரும். நீங்கள் திரும்பவும் உடல் அளவிலோ வார்த்தை அளவிலோ தாக்கப்பட்டு தோல்வியுறுகிறீர்கள். நீங்கள் ஜெயித்தாலும் நீங்கள் ஜெயிப்பது என்பது இந்த அணுகுமுறையில் சாத்தியமே இல்லை. உங்கள் எதிரி உங்களை எதிர்காலத்தில் மறுபடியும் தாக்கவே முயற்சிப்பார்கள். உங்கள் எதிரிக்கு நிறைய வாய்ப்புகள் தருகிறீர்கள். திருப்பி தாக்க உடல் ரீதியிலோ ஆயுதம் கொண்டோ வழக்குகள் மூலமோ பொய்யான வதந்திகள் மூலமோ அல்லது உங்கள் குடும்பம், வீடு, வியாபாரம் இவற்றிற்கு அவர் கேடு விளைவிக்கலாம். நீங்கள் அவர் எப்பொழுது எப்படி தாக்குவார் என்று யூகிக்க முடியாததால் பாதுகாப்பு என்று எந்த முயற்சியையும் மேற்கொள்ள முடியாது. அவருக்கோ எண்ணற்ற பலமுறை தாக்குதல்களுக்கான வாய்ப்புகள். என்றாவது ஒரு நாள் எப்படியோ எங்கோ உங்களை எதிர்கொள்வார் என்பதுதான் உங்களை பொறுத்தவரை நிச்சயம். எனவே நீங்கள் பீதியுடன் கவலையுடன் வாழத் தொடங்குகிறீர்கள். அதிகப்படியான கோபம் கலந்த வன்முறை கலந்த எதிர்கொள்ளலை எதிர் விளைவுகளை எதிர்நோக்கியபடி எனவே எப்பொழுதும் மிகுந்த தூண்டுதலுக்கு உள்ளாகும் போதும் கோபத்தினால் உடலளவில் வார்த்தை அளவில் வன்முறை கலந்த சினத்தின் வாய்ப்பாட்டு அதிகப்படியாய் எதிர்கொள்ளாதீர்கள். பின்வாங்குவதும் பலவீனமே. தாக்குவதற்கு பதிலாக பின்வாங்கினால் பயம், அச்சம், நடுக்கம் குறையாது. எதுவும் அதிகப்படியான எதிர்கொள்ளவே. மனிதர்கள் பல விடயங்களுக்கு பயன்படுகிறார்கள், பயப்படுகிறார்கள். பயம் உண்டாகும் சூழ்நிலைகளை பட்டியல் இட முடியாது. ஆனால் பயம், பீதி, நடுக்கம் கலந்த அதிகப்படியான எதிர்கொள்ளல் பிரச்சனையை தீர்க்க உதவாது. பிரச்சனையை அதிகப்படுத்தவே பயம் உதவுகிறது. பயமும் பிராந்தியும் எதையுமே தீர்க்காது. அவை சிரமங்களை அதிகப்படுத்துகின்றன, தீர்வுக்கு தடையாய் அமைகின்றன. நமது சுய கௌரவத்தை பெரிதுபடுத்தி மிதமிஞ்சி நடிப்பதும் அதிகப்படியான எதிர்கொள்ளலே பொதுவில் தோல்வியில் முடியும். சூழ்நிலை சமரசத்திற்கு வழிகாட்டும். தர்க்க ரீதியான பேச்சுவார்த்தைகளால் சுமூகமாய் முடியக்கூடும். ஆனால் வீங்கிய அகந்தை கொண்ட சிறு குழு தலைவர்கள், சில தொழிலாளர்கள் தலைவர்கள் அநேக தீவிரவாத நடவடிக்கைகள் அதற்கு உட்படுகிறார்கள். எல்லா பிரச்சார பீரங்கிகளுமே முழங்குவது நாங்கள் தட்டி கேட்கிறோம், இன்னும் நிலைமையை மோசமாக்க எங்கள் விண்ணப்பங்களை திருப்பி பெற மாட்டோம், அதாவது அடைந்தே தீர்வோம் என்று தொழிலாளர் தலைவர்களே கோஷமிடுகிறார்கள். மிதமிஞ்சிய எதிர்கொள்ளல் தங்களது சுய தேவைகளை எச்சரிக்கையான அதன் எச்சரிக்கைகளை அதிகப்படியாய் நடித்து காட்டுவது, தங்கள் வீங்கிய அகந்தைகளின் திருப்திக்காக மற்றபடி விவாதித்து பிரச்சனைகளை அணுக வரும் நபர்களை இந்த எதிர்கொள்ளல் கவரக்கூடியது. செய்தி ரூபத்தில் இத்தகைய பிரதாபங்களை பொதுமக்களை அனுமதிப்பது போலாகும். நீ கூடவா என்கிற வகையான விமர்சன எதிர்கொள்ளலும் மிதமிஞ்சிய எதிர்கொள்ளலே. உங்களை ஒருவர் விமர்சிக்கும் போது நீங்கள் அதிகப்படியில் அதை எதிர்கொண்டு ஆம் அனுமதிப்பதைப் போல் இருக்கின்றது. நீ கூடவா என்கிற வகையான விமர்சனம் எதிர்கொள்ளலும் மிதமிஞ்சிய எதிர்கொள்ளலே. உங்களை விமர்சிக்கும் போது நீங்கள் அதிகப்படியில் அதை எதிர்கொண்டு பதில் சொல்லும் போது, நீ என்னை விமர்சிக்கிறாயா, உன்னை எனக்கு தெரியாதா என்ற பாணி பதில் நிலைமையை முற்றிலும் மோசமாக்குகின்றது.
விமர்சனக்கு பதில் விமர்சனம் இல்லை. விமர்சனத்துக்கு பதில் விமர்சனம் இல்லை. அது அத்துமீறி போகக்கூடிய ஒரு ஏணிச்சுழல். இது பிரச்சனையை தீர்க்க உதவாது. யாருக்கும் சுகமில்லை. எரிச்சலை உடனடியாக ஏற்படுத்தும். வசைபாடுவது இன்னொரு வகையான மிகையான எதிர்கொள்ளலாகும். நேருக்கு நேர் சண்டை போடும் தோரணையில் அல்லது ரகசியமாக தனக்குள் தனிப்பட்ட முறையில் இது அடிமனத்தில் தீய எண்ணங்களுக்கு வழிவகுக்கும். யாரோ ஒரு விடயம் ஏதோ சொல்லி இருக்கிறார்கள், அது உங்களை பாதிக்கிறது, ஆனால் அது உங்களுக்கு பிடிக்கவில்லை, அதை நீங்கள் ஏற்க மறுக்கிறீர்கள். அது நேரடியாக சொல்லப்படலாம், பேச்சில் குறிப்பிடப்படலாம், தொலைக்காட்சியிலோ வானொலியிலோ இடம்பெறலாம், அல்லது உங்களை பற்றி யாரோ எழுதியதை நீங்கள் மறுக்கிறீர்கள், அவர் மீது எரிச்சல் கொள்கிறீர்கள். அதனால் அந்த பேச்சாளரை அல்ல அந்த எழுத்தாளரை மட்டமாக திட்டுவது என்பது அதிகப்படியான எதிர்கொள்ளல். உங்கள் மறுப்பை, அதிருப்தியை குழந்தைத்தனமாய் வெளிப்படுத்துகிறீர்கள். நீங்கள் தோல்வியை தான் தழுவுகிறீர்கள். ஒரு மனிதரை அவர் முகத்துக்கு எதிராக வசைபாடினால் அவர் அதை ஆயுளுக்கும் மறக்க மாட்டார். அடிமனதில் அது வசவு சொல்லாய் பதிவாகும் என்றும் மறக்கப்பட மாட்டாது. நீங்கள் பின்னால் வருத்தம் தெரிவித்தால் கூட அவருடைய எரிச்சல் நீங்காமல் நிற்கும். இதன் படிப்பினை முதல் காரியமாக அப்படியொரு செயலை செய்யாதீர்கள். சிலர் தங்கள் சிந்தனைகளுக்கு தங்களிடம் எரிச்சல் ஏற்படுத்திய தங்களுடன் மாறுபடும் மனிதர்கள் பற்றி மௌனமாய் வசவு பெயர்களை சொல்லிக் கொள்வார்கள். இது தற்காலிகமான உணர்ச்சி சமனப்படுத்தும் முறையாக பலன் தரலாம். ஆனால் அடிமனதில் அதிகப்படியான எதிர்கொள்ளலாய் அமைந்து நம்மையே அரிக்கத் தொடங்கும். இனிவரும் பகுதிகளில் இது தொடர்பாக பேச இருக்கின்றோம். பல விடயங்களை எதிர்கொள்ளின் தவறுகளை சொல்லி கேட்கப் போகிறீர்கள். இதை இவ்வாறான எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு ஒரு உதாரணமாகத்தான் தரப்பட்டது. மிகைப்படுத்தப்பட்ட எதிர்கொள்ளலில் நன்மையே கிடையாது, மிக குறைவு. ஒரு நிகழ்ச்சியின் விளைவை அதிகப்படுத்தி காட்ட மிகைப்படுத்தப்பட்ட எதிர்கொள்ளல் முறையை கையாளலாம். ஆனால் இது நாடக நடிப்பு போலவே தோன்றும். இது ஒரு போலியான தீர்வு முறையே.
கலை கண்காட்சிகளில், சங்கீத கச்சேரிகளில் ஆஹா ஓஹோ என்று இல்லாத கலாச்சாரங்களை ரசிப்பவர்கள் மிகைப்படுத்தப்பட்ட எதிர்கொள்ளலை நாடக நடிப்பாக்கி விடுகிறார்கள். மற்றவர்கள் மத்தியில் இது நல்ல விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும் என்று உறுதி சொல்ல முடியாது. இதை இப்படியே விட்டுவிட்டு நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறையான குறைவான எதிர்கொள்ளலை அலசுவோம் அடுத்தடுத்த பகுதிகளில். அவற்றையும் நீங்கள் தொடர்ந்து கேட்க வேண்டும் என்றுதான் இந்த பகுதியோடு நிறைவு செய்கின்றோம். உறவுகள் கேட்டுக்கொண்டிருப்பது இதோ உதவி, நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். உங்கள் ஆசைகளை அடையுங்கள், பிரச்சனைகளை வெல்லுங்கள். ஆம், இப்பொழுது நாம் மிஞ்சிய எதிர்கொள்ளல், குறைவான எதிர்கொள்ளல், தாமதித்து எதிர்கொள்ளல், எதிர்கொள்ளல் பூஜ்ஜியம், எதிர்மறையான எதிர்கொள்ளல் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து வரப்போக வர இருப்பது குறைவான எதிர்கொள்ளலில் இளைப்பாருங்கள் என்பது. அதை அடுத்த பகுதியில் நீங்கள் கேட்கலாம்.